இருந்தாலும் எங்க அண்ணனை எப்படி இடித்து தள்ளு தள்ளலாம் அண்ணி, உங்களுக்கு நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க. இருந்தாலும் எங்க அண்ணனை எப்படி எடுத்து தள்ளலாம், உங்களுக்கு நியாயமா?
திவ்யா இப்படி மாறலாமா திவ்யா? நாத்தனார் ஓட்டு அன்னைக்கு தானே நான் ரொம்ப பெருமையா நினைச்சனே.
பப்புஜி பப்பு குட்டியே ஒடேடா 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 ஒடேடா, நீ ஃபுல் வேட்டை.
இங்க வா பப்ஜி.
எங்க வீட்டு பப்புஜிக்கு முறையான மீன் மீன் வேட்டை.
ம் மீன் இன்னைக்கு சாப்பாடே இல்லை உங்களுக்கு, ஃபுல்லா மீன் தான்.
பாப்பு குட்டியே
சோறு பாக்குது
என்ன திங்குது?
வறுத்த மீன்.
ஓ, எங்க பப்புஜி வறுத்த மீன் திங்குது தீபியா.
ம் நான் மட்டும் சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். நான் நான் எவ்வளோ சப்போர்ட் பண்ணேன் உங்களுக்கு சப்போர்ட் எல்லாம் உங்க அண்ணனுக்கு தானே.
கெடா பையன் கூப்பிடுறான்.
ரெண்டு பேர் இருக்காங்க, பேச மாட்டேங்கிறாங்களே. அது எஸ்கே பதினேழு லைக் வந்திருக்கு. ஒரு இரக்கான வரட்டும்
வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம் அனைவருக்கும். வாங்க நண்பர்களே வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
பூச்சி
வாழ போயிடுங்க.
பட்டாம்பூச்சி.
திவ்யா இருக்கிறீங்களா? இல்ல மறைஞ்சிருந்து ஒரு கண்ணால பாக்குறீங்களா?
ஃபோன் எடுத்துக்கிறேம்மா.
ஏன்
ஒரே ஒரு ஃபோன் பண்ணிட்டு வச்சிடுறேன்.
பதினேழு லைக் வந்திருக்கு. இன்னும் ஒரு மூணு லைக்காவது நண்பர்களே போடுங்க.
பப்புச்சி வாப்பா, பப்புக்குட்டியே பப்புச்சி பா.
ம்
வயிறு முடுக்கா இருக்குல்ல, அதனால தான்.
யாரோ வந்திருக்காங்க, போயிட்டாங்க.
வாங்க டீ குடிக்கலாம், வாங்க வாங்க போட்டுட்டு வாங்க. நாங்கள் என்ன பறையம்பேட்டையா வர முடியும் டீ குடிக்க? நீங்கள் போட்டுட்டு பாளையங்கோட்டைக்கு வாங்க. கருணாகரன்.
பாப்பா என்ன பண்ணுது ராஜி? எப்ப வந்தீங்க கும்பாபிஷேகம் பார்த்துட்டு?